Tube Tamil வணக்கம். நைஜீரியா நாட்டில் மசூதியில் மாலை நேர தொழுகையில் ஈடுபட்டு இருந்தோர் மீது குண்டு வெடிப்பு. நடு மண்டபத்தில் வைக்கப்பட்ட குண்டு வெடித்ததில் 7 பேர் பரிதாப மரணம். செனகல் நாட்டில் அகதிகளுடன் வந்த படகு கவிழ்ந்ததில் 12 பேர் இதுவரை சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். 33 பேர் உயிர் பிழைத்திருக்கின்றார்கள். 100 பேர் வரை வந்திருக்கின்றார்கள். மற்றவர்கள் எங்கே? தேடுதல் ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்க அதிபரின் உத்தரவை தொடர்ந்து தென்கொரியா அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை தயாரிப்பது தெரிந்தது. இந்த இடத்தில் வடகொரிய அதிபர் வடகொரியாவினுடைய அணுசக்தியில் இயங்கும் நீர்மூழ்கி கப்பலை தன்னுடைய மகளுடன் சென்று பார்வையிட்டு ஏவுகணை ஒன்றையும் ஏவி பரிசோதித்திருக்கின்றார். வெளிநாட்டவர்களை ஆதரியுங்கள் என்று புதிய பாப்பரசர் லியோ கிறிஸ்துமஸ் பண்டிகையின் திருப்பலி நிகழ்வில் உரையாற்றி இருக்கின்றார். மனிதர்கள் வாழ நாடுகளில் இடமில்லை என்றால் கடவுளுக்கும் இடமில்லை என்று அமெரிக்க அதிபருக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்கின்றார். நத்தார் தினத்தன்று நைஜீரியாவில் மசூதியில் நடைபெற்ற குண்டுவெடிப்பில் 7 பேர் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள். மக்கள் மாலை நேர தொழுகையில் ஈடுபட்டிருந்த வேளை மசூதியினுடைய நடுப்பகுதியில் ஜனங்கள் நிறைந்த இடத்தில் இந்த குண்டு வெடித்திருக்கின்றது. இதனால் மரண எண்ணிக்கையும் படுகாயமடைந்தோர் எண்ணிக்கையும் அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. நைஜீரியாவினுடைய போர்னோ மாநிலத்தில் இருக்கின்ற மைடுரி என்கின்ற நகரத்தில் இது நடைபெற்றிருக்கின்றது. இந்த நகரம் தொடர்ந்தேர்ச்சியாக போகோ ஹராம், அதுபோல IS ஆப்பிரிக்க பிரிவாகிய ISWAP ஆகியவர்களினுடைய தாக்குதல்களை அடிக்கடி சந்தித்து வருகின்றது. அந்த வகையில் இந்த தாக்குதலும் நடைபெற்றிருக்கின்றது. கிறிஸ்தவ பாடசாலைகளில் இருந்து மாணவர்களை கடத்துகின்ற செய்திகள் வருகின்ற ஒரு நாட்டில் மசூதிகள் மீதான தாக்குதலும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. மேற்கு ஆப்பிரிக்காவினுடைய செனகல் நாட்டினுடைய கரையோர பகுதியில் அகதிகளை ஏற்றி வந்த படகொன்று சரிந்ததில் 12 பேர் இறந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இந்த நாட்டினுடைய எம்பூர் என்கின்ற பகுதியில் இச்சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. படகில் 100 பேர் வரை சென்றதாக கூறப்படுகின்றது. சுமார் 32 பேர் உயிர் காக்கப்பட்டிருக்கின்றார்கள். மற்றவர்கள் எங்கே என்று தெரியவில்லை. தேடுதல் நடைபெறுகின்றது. இவர்களுடைய படகு கவிழ்ந்த இடம் அகதிகளுடைய படகுகள் செல்லுகின்ற முக்கியமான பாதையாகும். ஸ்பெயின் நாட்டினுடைய கனரி தீவுகளுக்கு செல்வதற்காக இவர்கள் இப்படியான படகுகளில் வருவது வழக்கம். இப்பகுதிதான் விபத்து கூடிய இடமாகவும் உலகில் அதி கூடுதலான உயிரிழப்புள்ள இடமாகவும் இருக்கின்றது. 2014ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரையான கால பகுதியில் பல இடங்களிலும் இருந்து மத்திய தரைக்கடல் பகுதியை தாண்டியவர்களில் 72,000 பேர் வரை இவ்வாறு மரணமடைந்திருக்கின்றார்கள். இதில் 1/4 பங்கு இந்த கடல் பிராந்தியத்திலேயே நடைபெற்றிருக்கின்றது. 2024ஆம் ஆண்டு கடலில் மூழ்கி மடிந்தோர் தொகை உச்சக்கட்டமாக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. வடகொரியாவினுடைய அதிபர் கிம் ஜோங் உன் தன்னுடைய மகள் கிம் ஜூ ஏயுடன் அணுசக்தியில் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற டொக்ஜாட்டிற்கு சென்று அதை பார்வையிட்டிருக்கின்றார். இது ஏட்டிக்கு போட்டியான ஒரு செயல். தென்கொரியா இப்பொழுது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்குவதற்கு அமெரிக்கா அனுமதி வழங்கி இருக்கின்றது. வடகொரியா அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற தகவல் வந்த பின்னர் தான் தென்கொரியாவிற்கு இப்படி ஒரு அனுமதி வந்ததா என்பது இப்போது சந்தேகத்தை கிளப்புவதாக இருக்கின்றது. மேலும் ட்ரைடர் செய்தியினுடைய கருத்தின்படி கிம் ஜோங் உன் இந்த இடத்திற்கு தன்னுடைய மகளை அழைத்து வந்தது தனக்கு பின்னர் அடுத்த தலைவர் யார் என்று அவரையே அவர் அடையாளம் காட்ட தொடங்கி இருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நீர்மூழ்கி கப்பலினுடைய எடை 8700 தொன்களாகும். கடலடியில் இருந்தே ஆகாயத்தை நோக்கி ஏவுகணைகளை ஏவக்கூடிய அளவிற்கு வல்லமை பெற்றதாக இருக்கும் என்றும் கூறப்படுகின்றது. இதனுடைய நோக்கம் வடகொரியாவினுடைய இராணுவம் நவீனமயப்படுவதன் அடையாளம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதுபோல கிம் ஜோங் உன் நீண்ட தூர ஏவுகணை ஏவும் இடத்தையும் பார்வையிட்டார். அவரின் வரவை தொடர் தரையிலிருந்து 200 கிலோமீட்டர் உயரமாக ஆகாயத்தில் தாக்குதலை நடத்தக்கூடிய ஏவுகணை ஒன்று ஏவி பரிசீலிக்கப்பட்டிருக்கின்றது. இதை தென்கொரியாவும் உறுதி செய்திருக்கின்றது. கடந்த புதன்கிழமை மாலை 5 மணிக்கு இந்த சம்பவம் நடைபெற்றதாக தென்கொரியா அறிவித்திருக்கின்றது. தென்கொரியா வடகொரியாவுடன் நட்பாக இருப்பதற்காக எடுத்த முயற்சிகள் ஏறத்தாழ தோல்வி கட்டத்திலேயே இருக்கின்றன. பாப்பரசர் லியோ அவர்களினுடைய முதலாவது கிறிஸ்துமஸ் திருப்பலி நிகழ்வு இத்தாலி வத்திக்கான் சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த நேரம் நாடுகளில் குடியேறி இருப்பவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உதவுவது அவசியம் என்று பாப்பரசர் கூறியிருக்கின்றார். இந்த ஆண்டினுடைய ஆரம்பகால பகுதியில் இவர் பதவிக்கு வந்த காரணத்தினால் இப்பொழுதுதான் இவருடைய கரங்களினால் கிறிஸ்துமஸ் திருப்பலி நடைபெறுகின்றது. வெளிநாட்டவர்களை வெறுக்க வேண்டாம் என்று அவர் கூறியிருப்பது டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது தென்புற எல்லை பகுதியில் படையினரை நிறுத்தி வெளிநாட்டவர்களை அமெரிக்காவில் இருந்து விரட்டி கொண்டிருக்கின்ற நிகழ்வை சுட்டிக்காட்டுவதாகவே இருக்கின்றது. பாப்பரசர் முன்னரும் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த அகதிகளுக்கு எதிரான கொள்கையை கண்டித்திருக்கின்றார். இது போன்ற கொள்கைகளினால் தான் இயேசுநாதர் கூட பிறப்பதற்கு வழி இல்லாமல் மாட்டுத் தொழுவத்தில் பிறக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அவர், மனிதர்களுக்கு இந்த பூமியில் இடமில்லை என்றால் கடவுளுக்கும் இடமில்லை என்று கூறியிருக்கின்றார். இவர் அமெரிக்காவை சேர்ந்த பாப்பரசராகும். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, இன்று உள்ள ஒரு சிதைந்து போன பொருளாதாரம் மனிதர்களை வெறும் வணிக பொருளாக மாற்றி இருக்கின்றது என்றும் அவர் கூறுகின்றார். ஆனால் கடவுள் மனிதராகி ஒவ்வொரு மனிதரனுடைய முடிவற்ற மரியாதையை வெளிப்படுத்துவார் என்றும் கூறியிருக்கின்றார். மனிதர்களுக்கு இடம் இருந்தால் கடவுளுக்கும் இடம் இருக்கும். 70 வயதான பாப்பரசர் மழை பெய்து கொண்டிருந்த பொழுதும் குடை பிடித்தபடி சென்று மக்களை சந்தித்திருக்கின்றார். பாப்பரசரனுடைய இந்த கருத்து டொனால்ட் ட்ரம்பை சிந்திக்க தூண்டும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இந்த கருத்து வெளிவருகின்ற பொழுது வெளிநாட்டவர்களை விரட்டி அடிப்பதற்கான வேலைகளை மும்முரமாக செய்த வண்ணம் இருக்கின்றார். அவருடைய செல்வாக்கும் விழுந்து போயிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் பாப்பரசரனுடைய இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது.
அதேவேளை பாப்பரசர் காசாவில் ஓர் அமைதியை ஏற்படுத்துவதற்கும் காத்திரமான நடவடிக்கைகளை முன்னெடுத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.